வணக்கம் மருதுரபர் மீடியா நான் உங்கள் கல்வன் மாதிரி இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் பார்த்தீங்கன்னா மதுரை ஆரப்பாளையம் குருத்தட்டு பக்கத்தில் மதுரை மாகாணராஜி செயல்பாடு பார்த்துங்க மதுரை மாநகராட்சினா இப்படித்தே இருக்கணும் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சாக்கடை கழிவு நீர் இந்த கழிவு நீரால் வந்து மக்கள் வந்து எப்படி சிறு குழந்தைகளுக்கெல்லாம் வந்து நோய் அதிகமாக பரவும் அதாவது இந்த திமுக ஆட்சி வந்தாலே எப்படித்தான் இருக்கும் போல் இந்த அதிகாரிகள்லாம் வந்து நல்லா வந்து லஞ்சத்தை வாங்கி சாப்பிட்டு ஏப்ப விட்டு நல்லா கொரட்டை விட்டு தூங்குவாங்க அவ்வளோ இந்த மதுரை மாநகராட்சி இவ்வளவு கேவலமாக இருக்குன்றத வந்து இந்த நேரத்தில் தெரிவிக்கிறோம் எப்படி ஒரு அநியாயங்கள் நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரி மத்தியில் இவ்வளோ சாக்கடை கழிவு நீர் இருக்குனா இது எவ்வளோ ஒரு அநியாயம் மக்களுக்கு எவ்வளோ ஒரு பாதிப்பு ஏற்படுகிறது அதுவும் ஆரப்பாளையம் இது கால எப்படி சொல்கிறது குருப்பேற்று இது மெயினான ஏரியா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பப்ளிக் ஸோ சிட்டியில் வந்து ஸ்மார்ட் சிட்டின்றாங்க இது சுமார்ட் சிட்டி கிடையாது இது நல்லா பார்த்துங்க சாக்கடை கழிவு நீர் சாக்கடை அடைச்சும் இந்த கழிவு நீரை எடுக்காமல் இருக்காங்க இதை அதிகமாக ஷேர் பண்ணுங்க உறவுகளை மறக்காமல் இந்த மாதிரி மக்களுக்கு பயன்படுற மக்களுக்கு அநீதி நடக்குதோ அங்கங்கெல்லாம் வீடியோவை பதிவிடும் மறுதிருபர் மீடியா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் லைக் சேரும்